மக்களை, ஒரு வழியாக தளபதி விஜய் அவர்கள் இன்னைக்கு மலேசியாவுக்கு ஒரு டாடா பாய் பாய் சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிட்டாருங்க. மலேசியாவில் இன்னைக்கு காலையில இருந்தே அவர் தங்கியிருந்த ஹோட்டலுக்கு முன்னாடி சரியான கூட்டங்க, பயங்கரமான டிராஃபிக்கும் ஆயிடுச்சு. உடனடியாக போலீஸ் எல்லாம் அங்கே வந்து கூட்டத்தையெல்லாம் கலைச்சு விட்டுருக்காங்க. தளபதி விஜய் அவர்களை நம்ம பாத்திர மாட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கும் கூட்டமெல்லாம் இருந்துச்சுங்க. ஆனால் தளபதி டிசப்பாயின்மெண்ட் பண்ணல, வெளியே வந்து எல்லாத்துக்குமே பாய் பாய் சொல்லிட்டு போயிருக்காரு. ஏர்போர்ட்டுக்கு போகிற வழியிலும் சரியான கூட்டங்க, ஏர்போர்ட்லேயும் சரியான கூட்டம். ஒரு வழியாக தளபதி அப்படி இப்படின்னு சொல்லி மலேசியாவிலேருந்து கிளம்பிட்டாருங்க. கிளம்புனது மலேசியாவிலேருந்து மட்டும் இல்லைங்க, சினிமாவிலிருந்தும் அப்படின்னு கூட சொல்லலாங்க. நேற்று ஆடியோ லான்ச்சில் நிறைய விஷயங்கள் நடந்துச்சுங்க. தளபதி விஜய் அவர்கள் கண்கள்லேருந்து கண்ணீர் வரணும்னு நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் அது வரவே இல்லைங்க. கண்டிப்பாக நான் அழமாட்டேன், என் ரசிகர்கள் எனக்காக நிறைய விஷயங்களை தூக்கி போட்டிருக்காங்க, அவங்களுக்காக நான் சினிமாவே தூக்கி போட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணார் பாருங்க. அதுதான் இப்போ சோஷியல் மீடியாவில் பெரிய ட்ரெண்டே. எல்லாருமே அங்கிருந்து கிளம்பிட்டாங்க. ஆனால் வினோத் அவர்கள் மட்டும் அங்கேயே தான் இருக்காரு. அவருக்கு வந்து கடவுள் நம்பிக்கை ரொம்ப அதிகமாக இருக்கு இல்லையா, அங்கே இருக்கிற கோயில்கள் எல்லாம் படம் வெற்றி பெறணும் அப்படின்ட்டு வழிபட்டு இருக்காரு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. இப்போ தளபதி ரசிகர்கள் மீடியாவில் எப்படி இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? எலியும் பூனையுமா இருந்தவங்க லாஸ்ட் மினிட்ல ஒன்று சேர்ந்து பேசுறது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இனிமேல் தளபதியோட களம் சினிமா இல்லைங்க, அரசியல்.